ஏன் நரேந்திர modi உலகமெல்லாம் சுற்றுகிறார்? உலகமெல்லாம் போய் என்ன செய்கிறாரு? அட்லீஸ்ட் நரேந்திர modi பிரதமர் எந்த நாட்டுக்கு போறேன், எத்தனை மணிக்கு எங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு. ஐயா, நீங்க 4 வருஷம் 241 தடவை வெளிநாடு போயிருக்கீங்க. நீங்க எங்கே போனீங்கன்னு உங்க காங்கிரஸ் கட்சி கூட சொல்லல, உங்க அம்மா சோனியா காந்தி அம்மா கூட தெரியாது. எத்தனை புல்வாமா அட்டாக் நடந்தது, அதுல நான் வெற்றி பெற்றோம், அதற்கு ஆதாரத்தையுமே இல்லை அப்படின்ட்டார் ராகுல் காந்தி. ஒரே நாள்ல ஆதாரமே இல்லையே. புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கு எங்கே வீடியோ கொடுங்க, வீடியோ கொடுத்தா தான் நம்புவார் அவர். அதனாலதான் இந்த தடவை என்ன பண்ணிட்டார் நரேந்திர modi, வீடியோ நான் தர மாட்டேன்டா, பாகிஸ்தான்காரன் உனக்கு அனுப்புவான் பாரு, அந்த வீடியோ பாரு அப்படின்னு. பாகிஸ்தான்காரனே எடுத்து போட்டாங்க பாருங்க. அவன் போடாதல அமெரிக்காலேருந்து ட்ரம்ப் எடுத்து போட்டாருங்க பாருங்க, பாகிஸ்தான் அடி அடி அடிக்கிறாங்க, இந்தியா அடிக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் பாருங்க, நரேந்திர modi அவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தின் மூலம் 73 நாடுகளுக்கு போயிருக்காருங்க இந்த 11 வருஷத்துல. முருகப்பெருமான செந்தூர் ஆண்டவன் என்று சொல்வார்கள். செந்தூர் என்றால் முருகன். சமீபத்தில் தான் மதுரையில் உலகமே வியக்கும் வண்ணம் ஒரு ஆபரேஷன் செந்தூர் மாநாடு நடைபெற்றது. இது ஆபரேஷன் சிந்தூர். ரெண்டுமே எதிரிகளுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கிறது என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. ராஜ்நாத் சிங் அவர்கள், மரியாதைக்குரிய பாதுகாப்பு அமைச்சர், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை, அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அதை நமது நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் ஆபரேஷன் செந்தூர் தற்காலிகமாகத்தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தமிழகமெல்லாம் கருத்தரங்குகள் நடத்தி அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஒரு தேசபக்திக்கு, இராணுவ வலிமைக்கு எப்படிப்பட்ட முன்னுதாரணமாக நமது அருமை சகோதரர் கர்னல் தியாகராஜன் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார் என்பது இன்னும் கூட அவரது பேச்சில் வரக்கூடிய உணர்வு, அந்த தேசபக்த உணர்வு அதை நமக்கு காண்பிக்கிறது. நான் பணிபுரிகிறது பாரதிய ஜனதா கட்சி என்றாலும் கூட நான் அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு தேசியவாதி என்று சொல்லிக் கொள்வதில் எப்போதும் பெருமைப்படுவேன். அரசியல்வாதினா ஒரு வங்கி மேலாளர் போனால் நான் லோன் கேட்டு வந்துடுவணும்னு பயப்படுறார், இவன் திருப்பி கட்ட மாட்டானே, பொலிட்டீஷியன் ஆச்சே. எப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி என்பதும், எப்படிப்பட்ட சூழலில் நரேந்திர modi என்கிற ஒரு சிங்கம் என்று கர்ஜனை செய்திருக்கிறது என்பதையும், எனக்கு உலகத்தில் எப்படி நம்ம நாட்டுக்கு மரியாதை உருவாயிருக்குன்னு புரிந்து கொள்ள முடியும். இந்த ஆபரேஷன் சிந்தூர் இது கொடுத்த முதல் வெற்றி என்ன தெரியுமா? முதல் வெற்றி, குறிப்பா தமிழ்நாட்டில் முதல் வெற்றி என்ன தெரியுமா? தமிழகம் என்றென்றும் தேசியத்தின் பக்கம்தான் என்பதை இந்த ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்திருக்கிறது. அது எப்படி நமக்கு தெரியும் தேசியத்தின் பக்கம்னா? முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே தேசிய கொடியை தூக்கி விட்டார்னா இது தேசியத்தின் பக்கம் என்பது.
நரேந்திர modi அவர்களது வெற்றி பாகிஸ்தானை வெற்றி பெற்றதல்ல. ஐயா ஸ்டாலினை தேசிய கொடி தூக்க வச்சுட்டாரே, ஒவைசிய தேசியம் பற்றி பேச வச்சுட்டாரே, இந்திய ராணுவத்துக்கு ஆதரவா ஒவைசி பேசுகிறாரு, அக்கா கனிமொழி ஃபாரின் டெலிகேஷன்ல போறாங்களே, இதுவெல்லாம் தான் ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றி. பாகிஸ்தானை வெற்றி பெற்றோம் என்பது அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம். இந்தியாவிற்குள் இருக்கிற இந்திய ஒருமைப்பாட்டை எல்லாம் நிபந்தனையோடு கூட ஏற்றுக்கொள்ள தயங்குகிற, இந்தியாவை விமர்சிக்கிற பல அரசியல் சக்திகளை எல்லாம் இந்த சிந்தூர் இந்தியாவிற்கு ஆதரவாக, இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக, நரேந்திர modi க்கு ஆதரவாக பேச வைத்திருக்கிறது. அதுல ராகுல் காந்தி மாத்திரம்தான் விதிவிலக்கு. அதுல இந்திய ரத்தம் மாத்திரம் இல்லாம கொஞ்சம் ஏதோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அவர் கேட்கிறாரு, எத்தனை விமானங்கள் இந்தியா இழந்தது இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல, எத்தனை விமானத்தை இழந்தீர்கள் என்று சொல்லுங்கள் சொல்லுங்கள். எத்தனை விமானத்தை இழந்தோம் என்பது முக்கியம் இல்லை தம்பி, நாங்கள் மானத்தை இழக்கவில்லை என்பதுதான் முக்கியம். காஷ்மீர்ல 3ல் 1 பங்கு போயிச்சே. உங்க தாத்தா கொள்ளு தாத்தா தானே அப்ப பிரதமராக இருந்தாரு. அப்ப கேட்டாங்க, ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும்போது சீன படையெடுப்பு 62ல 62,000 சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது இமயமலை பகுதியில். இன்னைக்கு நாம புனிதமாக நினைக்கிற கைலாயம் சீனாக்காரன்ட்ட தான் இருக்கு. கைலாயம் மலை சீனாக்காரன்ட்ட இருக்கு. இப்பயும் கூட கைலாசத்துக்கு நீங்க போகலாம், ஆனா சீனால விசா வாங்கி தான் நீங்க போய் பார்க்கணும். சீனனை பார்த்து விட்டு தான் நாம் சிவனை பார்க்க முடியும் என்ற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். 62,000 சதுரடி மானசரோவர் ஏரி சீனாட்ட தான் இருக்கு. பிரம்மபுத்திரா அங்கேதான் உற்பத்தி ஆகுது மானசரோவர். புனிதமான பல பகுதிகள் எல்லாம் சீனால இருக்கு. ஆனால் அதை பற்றி ஜவஹர்லால் நேரு என்ன தெரியுமா சொன்னாரு? அங்கே புல்லு கூட முளைக்காத பகுதி அது, பனிமலை, அது நம்மகிட்ட இருந்த என்ன போன. இந்த கேள்வியை கேட்டவர் ஜனசங்கத்தினுடைய எம்பி. அவர் கொஞ்சம் தலை வழுக்கையா இருக்கும். அவர் என்ன பண்ணாரு, தலையினுள்ள தொப்பியை கலட்டிட்டு, வட இந்தியாவில் தொப்பி போட்டிருப்பாங்க, கலட்டிட்டு, என் தலையில கூட தான் ஒன்றும் முளைக்கல மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், இதை விட்டுடலாமா அப்படின்னு. அடுத்த கேள்விதான் ரொம்ப அபாயகரமான கேள்வி கேட்டாரு. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், உங்க தொப்பியை கலட்டுங்க, உங்க தலையில தான் ஒன்றும் முளைக்கல, அதை விட்டுடலாமா அப்படின்னு கேட்டாரு நாடாளுமன்றத்தில். நேருவால பதில் சொல்ல முடியல. சுதந்திரத்தின் போது பாகிஸ்தான் என்று மிகப்பெரிய நிலப்பரப்பை இழந்தோம். 1/3 ஆஃப் the காஷ்மீரை இழந்தோம். அதற்கப்புறம் 62,000 சதுர கிலோமீட்டர் சீனாவில் இழந்தோம். கச்சத்தீவை தூக்கி ராமேஸ்வரத்துக்கு கொடுத்தோம். தீன்பிகான் ஒரு தீவை தூக்கி பங்களாதேஷுக்கு கொடுத்தோம். அக்ஷய் சென் ஒரு பகுதியை தூக்கி குஜராத்தினுடைய பகுதியை தூக்கி மறுபடியும் பாகிஸ்தானுக்கு கொடுத்தோம். இது யாரு அப்ப வீட்டு சொத்து? இந்தியா சுதந்திரம் அடைந்த அதே நேரத்தில் தான் சீனாவும் அந்த டோட்டல் ரெவல்யூஷன் பண்ணி அவங்களும் ஆட்சிக்கு வந்தாங்க. மாசேதுங்கனுடைய ஆட்சி 49ல.
சீனா ஆட்சிக்கு வந்த பிறகு எக்ஸ்பான்ஷனிஸ்ட் விரிவடைந்து கொண்டே போயிருக்கிறது. திபேத்தை பிடிச்சி வச்சுட்டான் சீனா. இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்தை என்னது என்னதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் சீனா. அப்போ சீனா எப்படி விரிவடைந்து கொண்டே போச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எப்படி இந்தியா குறுகி கொண்டே வந்திருக்கிறது என்பதை ஒரு ஒப்புமைக்காக நான் சொல்றேன். இந்த நாட்டினுடைய நிலப்பரப்பின் மீது அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாத ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி. அதனாலதான் ப. சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொல்றாரு, possession of nuclear weapon for India is morally wrong. எப்படி பாருங்க, it's morally wrong. India அணு ஆயுதம் வைத்திருப்பது என்பது தார்மீக ரீதியாக தவறு. காங்கிரஸ் கட்சியையும் ப. சிதம்பரத்தையும் ஆட்சியில் வைத்தது it's morally wrong. எது உண்மையில தவறு? இந்த மாதிரி ஒரு ஆட்சி இருப்பதுதான் தவறு. இதையெல்லாம் நாம் சகித்துக் கொண்டு பார்க்கும்போது தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றி நமக்கு தெரியும். வரலாற்றில் முதல் முறையாக நாம் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பித்திருக்கிறோம் என்பதுதான் சிந்தூரனுடைய முதல் டேக்கவே. இந்த சிந்தூர்ல நம்ம என்ன அறிவிச்சிருக்கிறோம்? இனிமேல் ஒரு தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல் ஏற்பட்டால் அதை நாங்கள் யுத்தமாக கருதுவோம். பாகிஸ்தான் எங்கள் மீது போர் தொடுத்ததாக கருதுவோம். Terror attack will be considered as war declared அறிவிச்சிருக்கிறார் நரேந்திர modi சிந்தூர்ல. அதை ஒத்துக்கொண்டதுனால தான் இந்த சிந்தூரை நிறுத்தி வச்சிருக்கிறோம். இது வந்து டெரர் அட்டாக்க வாரா பார்ப்போம், சாதாரணமா இல்லை. 26 பெண்கள் கண்ணீர் விட்டாங்க, தங்கள் கணவன்மார்களை இழந்து, குங்குமத்தை இழந்து ஆறாக கண்ணீர் பெருகியது. 26 இந்திய பெண்களின் கண்ணீருக்கு விலை என்ன தெரியுமா? நரேந்திர modi என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? சிந்து நதியில் பாயும் 1059 TMC தண்ணீர் தான் 26 பெண்களின் கண்ணீருக்கு சமம். இதுவரைக்கும் கற்பனையே பண்ண முடியாத ஒரு சாதனை சிந்துல தண்ணீரை நிறுத்தினது. காவிரியில நம்ம 205 TMC தான் வாங்குறோம். அந்த மேட்டூர் டேம்ல அதை திறந்து விடும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். 1059 TMCனா எப்படி இருக்கும் பாருங்க. 5 times bigger than the Kaveri water that we receive. அவ்வளவு தண்ணீரை நிறுத்தணும். கர்நாடகா தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுப்பது நம்முடைய ரைப்பேரியன் ரைட். பாகிஸ்தானுக்கு இந்தியா சிந்துல தண்ணீர் கொடுக்கிறது it's out of goodwill என்று தான் நாம ஒப்பந்தம் போட்டிருக்கோம். நல்லெண்ண அடிப்படையில் தான் ஒப்பந்தம். எப்ப நல்ல எண்ணம் இல்லையோ தண்ணீர் தர வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் சிந்து நதியினுடைய ஒப்பந்தத்தை ரத்து செய்து காரணம். அதனாலதான் நரேந்திர modi சொன்னாரு, blood and water will not flow together, terror and talk will not be simultaneously held, trade and terror it will not go together. வர்த்தகமும் பயங்கரவாதமும் ஒன்னா பண்ண முடியாது. உங்க கூட ரத்தமும் ஆறும் ஒன்னா ஓட முடியாது. பேச்சுவார்த்தையும் பயங்கரவாத தாக்குதலும் ஒன்னா நடக்க முடியாது. இதை வரலாற்றுக்கு நிரூபிச்சிருக்கோம் நாம. உலகத்துல பயங்கரவாதிகளை கையாளுவதில் நிபுணத்துவம் பெற்ற நாடு, தயவுதாட்சணியம் இல்லாமல் சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு நாடு என்று பெயர் பெற்ற நாடு ஒன்று இருக்கு, இஸ்ரேல். அந்த நாட்டுக்கு தான் ஒரு டைட்டில் இருக்கு, டெரர் பஸ்டர்னு பேர்.
இஸ்ரேல் டெரர் பஸ்டரான்னு தெரியாது. இன்னைக்கு India terror buster, Narendra Modi terror buster. Israel அவ்வளவு ஒரு கஷ்டமான சூழல் இருக்கு. ஒரு சமீபத்தில் ஒரு ஆல்பம் பாட்டு ரொம்ப ஹிட் ஆச்சு இல்லை, காத்து மேலே காத்து கீழே காத்து சைடில், அப்படியே காத்து ரைட்டில் காத்து லெஃப்ட்லன்னு சொல்லிட்டே இருப்பார். ரொம்ப ஹிட் சாங் அது. அதே மாதிரி இஸ்ரேலோட ஜாகிரபி எப்படின்னா, எதிரி மேலே ஜோர்டான், எதிரி கீழே எகிப்து, எதிரி சைடில் நைஜீரியா, எதிரி இந்த பக்கம் உகாண்டா, இப்படி எல்லா பக்கமும் அவனை சுற்றி பாலஸ்தீன். ஒரு 7-8 நாடுகள் சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு எதிரி நாடுகள் தான். இஸ்ரேலை ஆட்டவும் முடியல, அசைக்கவும் முடியல. தொடர்ந்து இஸ்ரேல் அந்த பகுதியினுடைய மிகப்பெரிய சூப்பர் பவராக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் தொகை குறைவு, அவனுடைய டெக்னாலஜி, அவனுடைய மிலிட்ரி மைட் இது வந்து உச்சத்தில் இருக்கு. இன்னைக்கும் கூட நாம இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாம வெற்றி அடைந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் இஸ்ரேலிலிருந்து நமக்கு கிடைத்த பல இராணுவ தளவாடங்கள் அதற்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. ட்ரோன்ஸ் S-400 கொண்டு வந்தோம், ரஃபேல் கொண்டு வந்தோம், ஸ்கால்ப்னு ஒரு ஏவுகணையை வச்சு அடிச்சோம், துல்லிய தாக்குதல். UNAVன்னு சொல்லுவாங்க, அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லி. அது எப்படின்னா, மேலேருந்து 7 ஃப்ளோர் இருந்தாலும் சரிதான், மேலேருந்து அப்படியே கீழே தாக்கி தாக்கி வந்து கீழே அடி ஃப்ளோரில் பங்கரில் ஒருத்தன் ஒளிஞ்சிருந்தான்னா அவனை தேடி கண்டுபிடிச்சி காலி பண்ணிட்டு திருப்பி மேலே ஏறி போயிடும். இதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது பாகிஸ்தான்ட்ட. அவன் வச்சிருக்கிறதெல்லாம் துருக்கியிலிருந்து வந்தது, சீனாவிலிருந்து வந்தது தான். இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் உலகத்தில் ராணுவ தளவாடங்கள் வேண்டும் என்று சீனாவுடன் ஒப்பந்தம் போட்ட 12 நாடுகள் அதை பற்றி மறுபரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது, ரெவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அநேகமா பலது கேன்சல் ஆயிடும். இந்தியாவினுடைய ராணுவ தளவாட ஏற்றுமதி 50,000 கோடி ரூபாயை தொட்டிருக்கிறது, மிகப்பெரிய சாதனை. இதை பொருளாதார புரிதலோடு சொல்லணும்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் சீனாவினுடைய டிஃபென்ஸ் கம்பெனிஸ்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் ரேட் எல்லாம் படு பாதாளத்தில் போயிடுச்சு சீனாவில். இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் கம்பெனிஸ்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஒரே நாளில் உலகத்தில் நடந்த ஷேர் பிரைசஸ்னுடைய வித்தியாசத்தை நீங்க புரிந்து கொள்ளலாம். ஏன் சீனாவினுடைய ஷேர் பிரைஸ் கீழே போகுது, ஏன் இந்தியாவுக்கு மேலே போகுது? இது நமக்கு எல்லாம் புரியும். ராகுல் காந்திக்கு புரியாதுங்கிறது தான் பிரச்சனை. நரேந்திர மோடி உலகமெல்லாம் சுற்றுகிறார், உலகமெல்லாம் போய் என்ன செய்கிறாரு? அட்லீஸ்ட் நரேந்திர மோடி பிரதமர் எந்த நாட்டுக்கு போறேன், எத்தனை மணிக்கு எங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு. ஐயா, நீங்க 4 வருஷம் 241 தடவை வெளிநாடு போயிருக்கீங்க. நீங்க எங்கே போனீங்கன்னு உங்க காங்கிரஸ் கட்சி கூட சொல்லல, உங்க அம்மா சோனியா காந்தி அம்மா கூட தெரியாது. ரகசியமா ராகுல் காந்தி வெளியில போக வேண்டிய அவசியம் என்ன? 4 வருஷத்துல 241 டைம்ஸ் அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்காருங்க. யாருக்கும் தெரியாது ஏன் போனாரு, அங்கே போய் என்ன பண்ணாரு.
அங்கே அவருக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் இங்கே உட்கார்ந்து கொண்டு விமர்சனம் செய்து கொண்டிருப்பார். நான் அஜித் தோவல் அவர்களது நெருங்கிய நண்பர். அவரை சந்திக்கும் போது அவர் சொன்னார், ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னார். அஜித் தோவல் அவர்களை இன்னொரு வெளிநாட்டிலிருந்து NSA வர சொல்லி கூப்பிடுறாங்க, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக வர்றதுக்கு இன்னொரு தேசத்திலிருந்து பெரிய ஆஃபர் இருக்கு அப்படின்னாரு. நான் கேட்டேன், எந்த தேசம் அப்படின்னு கேட்டேன். ஆச்சரியப்படுவீங்க சார், சவுதி அரேபியாவிலேருந்து கூப்பிட்டுருக்காங்க அஜித் தோவல். ஏன்னா இன்னைக்கு உலகத்திலேயே டெரரிசம்னா என்ன, அதனுடைய டிசைன்ஸ் என்ன, அதனுடைய டைனமிக்ஸ் என்ன, அதை எப்படியெல்லாம் கையாள வேண்டும், எப்படி அழித்து ஒழிக்க வேண்டும் என்பதெல்லாம் முற்றிலுமாக புரிந்த ஒரு நபர் இந்தியாவில் தான் இருக்கிறார். அவருக்கு பேர் அஜித் தோவல் என்று பெயர், இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்டைஸ் நமக்கு உருவாயிருக்கு இன்னைக்கு. அப்படி எக்ஸ்பர்டைஸ் இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பவர் கொடுத்து உட்கார வைக்கிற ஒரு பிரதமரும் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அதனாலதான் இது சாத்தியமா இருக்கு. நாம வரலாற்றுல எங்கெல்லாம் வீழ்ந்தோம், ஹிஸ்டரி தெரிஞ்சவங்க இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு காலத்துல சாகர்கள் ஹூணர்கள்லாம் நம்ம நாட்டு மேல படையெடுத்து வந்தான். லலிதாதித்யன் மாதிரி மன்னர்கள்லாம் பெரிய சூரர்கள் மாதிரி போர் புரிந்து அவங்களாம் விரட்டி அடிச்சாங்க. மொகல்ஸ் வரும்போது பாபர் தான் முத முதல்ல இந்திய மண்ணில் பீரங்கியை பயன்படுத்திய முதல் முகலாய மன்னன். பீரங்கி அவன் தான் கொண்டு வந்தான் முதல்ல. அதற்கு முன்னால சாகர்கள் ஹூணர்கள்லாம் வரும்போது நம்மளும் வெற்றிவேல் வீரவேல் தான், அவனும் வெற்றிவேல் வீரவேல் தான், பிரச்சனையில நாம ஜெயிச்சிட்டோம். பாபர் வரும்போது பீரங்கி, பீரங்கி வரும்போது நம்ம வெற்றிவேல் வீரவேல் தான். அதுக்கப்புறம் ஐரோப்பியன்ஸ் வந்தான், அவன் துப்பாக்கி டேங்கு என்னென்ன வெடிபொருள்கள் எல்லாம் கொண்டு வந்தான். அப்பவும் நம்ம வெற்றிவேல் வீரவேல் தான். சீனாக்காரன் படையெடுத்து வந்தான், பெரிய பெரிய நவீன ஆயுதங்களோட 62ல. அப்ப நம்மகிட்ட கொக்கு சுடுற துப்பாக்கி தான், பெருசா ஒன்றும் இல்லை. அவர் ஐயா சொன்னார்ல கார்பன் கன், அப்படிதான் வச்சிருந்தோம். அப்போ வரலாற்றில் ஒரு 1000 வருஷமா இந்தியாவோட வார் டெக்னாலஜிங்கிறது நவீனமயப்படுத்தப்படாமல் இன்ஃபீரியர் டெக்னாலஜியாக இருந்ததுனால தான் நமக்கு மிகப்பெரிய தோல்வி. 1000 வருஷமா நான் தோல்வி அடைஞ்சோம். இந்து மன்னர்கள் இந்தியாவில் வார் எத்திக்ஸ் படி, யுத்த தர்மத்தின்படி போரிட்ட மன்னர்கள். ராத்திரியில போரிட மாட்டான், நிராயுத பாணியை கொல்ல மாட்டான், யுத்தத்துல பெண்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, இதெல்லாம் யுத்த தர்மம் இருக்கு, அப்படிதான் யுத்தம் பண்ணணும். அதனால வெளிநாட்டுல இருந்து படையெடுத்தவன் என்ன பண்ணா அவனுக்கு ரொம்ப வசதியா போச்சு. சேரனும் சோழனும் சண்டை போட்டுக்கிட்டா யுத்த தர்மம் இருக்கும். இங்க இருந்து இரண்டாம் நரசிம்மன் இரண்டாம் சாளுக்கியனை போய் இரண்டாம் புலிகேசியை போய் யுத்தத்துல சந்திக்கிறான்னா வார் எத்திக்ஸ் இருக்கும், யுத்த தர்மத்தோட சண்டை போடுவான். சாயங்காலம் ஆயிட்டா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. மகாபாரத போர்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் பீஷ்மரும் இவரும் பேசிக்கிடுவாங்க, நைட்லாம் உட்காந்து விடிய விடிய பேசிக்குவாங்க, காலையில் ரெண்டு பேரும் மோதிக்கிடுவாங்க. வார் எத்திக்ஸ். இப்படித்தான் இவர்கள் சண்டையிடுவார்கள் என்று தெரிந்துதான் வெளிநாட்டிலிருந்து வந்தவன் ராத்திரியில படையெடுத்தான். இந்தியாவை ஆட்சி செய்த மன்னர்களுக்கு ஒரு படையெடுப்பு இரவில் நடைபெறும் என்றே தெரியாது. வார் எத்திக்ஸே உலகத்தில் இந்த 100-150 வருஷமா தான் பேசுறாங்க. இந்தியாவில் நம்ம புராண காலத்திலிருந்து வார் எத்திக்ஸ் பேசிட்டு இருக்கோம், யுத்த தர்மத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம்.
அதுல சாணக்கியர் மூன்று வகையான யுத்தத்தை பத்தி சொல்றாரு. தர்ம விஜயம், லோப விஜயம், அசுர விஜயம்னு சொல்றாரு. தர்ம விஜயம்னா யுத்தமே இருக்காது, சும்மா அது ஒரு மேட்ச் மாதிரி இருக்கும். உங்க ஊர்ல நீ ஒருத்தன் அனுப்பு, நான் ஒருத்தன் அனுப்பு, ரெண்டு பேரும் சண்டை போடுவான், யார் ஜெயிக்கிறானோ அவன் ஜெயிச்சதா வச்சுக்கலாம். சண்டையே இருக்காது, சும்மா ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம்னு பண்ணுவாங்க. இந்த அசுர விஜயம் தான் இப்ப நாம புரிந்து கொள்கிற யுத்தம். சாணக்கியர் அதை சொல்லியிருக்கிறார் அசுர விஜயம்னு. இப்படி லோப விஜயம்னா கப்பம் கட்டிட்டு அவன் யுத்தம் பண்ண மாட்டான், உன் கூட சண்டைக்கு வர மாட்டான். ராஜாக்கு ஏதாவது டாக்ஸ் கொடுத்துட்டு ஒரு வணக்கத்தை சொல்லிரு, இந்தாங்க கப்பம்னு சொல்லிரு, அவர் உன் மேல உன்னை தொந்தரவு பண்ண மாட்டார், போயிடுவார். இந்த மாதிரி போர் முறையின் கீழ் வந்ததுனால இந்த வார் எத்திக்ஸும் இன்ஃபீரியர் டெக்னாலஜியும் தான் நம்மை வீழ்த்தியது வரலாற்றில். இதையெல்லாம் நன்றாக புரிந்து கொண்ட ஒருவர் இன்று பிரதமராக நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு பெரிய கிஃப்ட், நமக்கு கிடைத்த நன்கொடை. இன்னைக்கு இந்தியா வந்து உலகத்தின் மூன்றாவது பெரிய ராணுவம், third largest Indian defence services, armed services in terms of work force, in terms of fire power நாலாவது இடத்துல இருக்கும். பாகிஸ்தான் எட்டாவது இடத்துல இருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ வலிமை ஒன்றும் சற்றும் குறைந்ததில்லை. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான் ராணுவம் உலகத்துல எந்த ராணுவம் இல்லாத அளவுக்கு வித்தியாசமான ராணுவம் பாகிஸ்தான் ராணுவம். மற்ற நாடுகளுக்கெல்லாம் ராணுவம் உண்டு, ஆனா அங்கே அந்த ராணுவத்துக்கு பாகிஸ்தான் ஒரு நாடு உண்டு. அங்கே பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்வதை பாகிஸ்தான் ராணுவம் கேட்காது. பாகிஸ்தான் ராணுவம் சொல்றத பயங்கரவாதிகள் கேட்க மாட்டான், ஜிகாதிகள் கேட்க மாட்டான். ஜிகாதிகள் ஒரு அமைப்பு சொல்றத இன்னொரு அமைப்பு கேட்க மாட்டான். யாரும் யார் கட்டுப்பாட்டிலும் இல்லாத ஒரு நாடு உலகத்தில் இருக்குன்னா அது பாகிஸ்தான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடக்குது அப்படின்னா அதை பாகிஸ்தான்ல தெரிந்து கொள்கிற, யுத்தம் வந்து விட்டது என்று தெரிந்து கொள்கிற கடைசி நபர் பாகிஸ்தான் பிரதமராக இருப்பார். பாகிஸ்தான் எப்படிங்க உருவாச்சு? இந்தியா பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஃபைட் பண்ணி இந்தியான்னு ஒரு தேசத்தை உருவாக்கணும். பாகிஸ்தான் நாடு யாரை எதிர்த்து ஃபைட் பண்ணுச்சு? இந்தியாவை எதிர்த்து ஃபைட் பண்ணாங்க. முகமது அலி ஜின்னாவினுடைய வார் அகெயின்ஸ்ட் இந்தியா தான் பாகிஸ்தான். அப்ப அந்த ஹேட் இந்தியா அது இன்னும் அப்படியே இருக்கு பாகிஸ்தான்ல. இன்னைக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவத்தில் இந்திய வெறுப்பு இருக்கு, பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள்ட்ட இந்திய வெறுப்பு இருக்கு, பாகிஸ்தான் கல்வி நிறுவனங்கள்ல இந்திய வெறுப்பு இருக்கு, பாகிஸ்தானுடைய கிளர்ஜி மத குருமார்கள்ட்ட இந்திய எதிர்ப்பு இருக்கு. இந்திய எதிர்ப்பு இல்லைன்னா பாகிஸ்தான் ஒரு தேசம் உருவானதற்கான நியாயமே இல்லை, ஜஸ்டிபிகேஷனே இல்லை. ஒரு தடவை நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரஷ்யாவினுடைய தூதராக இருந்தார், நம்ம நாட்டு ஜனாதிபதி வர்றதுக்கு முன்னால். அப்பதான் ஸ்டாலின் அங்கே ஆட்சியில் இருந்தார். ரஷ்யாவில் ஒரு ஸ்டாலின் இருந்தார், அவரும் சர்வாதிகாரியாக தான் இருந்தார், நம்ம ஊர் ஸ்டாலின் மாதிரியே.
அவர்கிட்ட ஒரு தடவை ராதாகிருஷ்ணன்ட்ட நல்லா பேசுவாராம். அவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, கம்யூனிசத்தினுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஸ்டாலின்ட்ட கேட்டாராம். கம்யூனிசம் ரஷ்யாவில் வெற்றி அடைஞ்சது, நீங்களும் ஆட்சியில் இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் சார் அப்படின்னு. அதுக்கு ஸ்டாலின் சொன்னார், you know the secret, intense hatred is our secret of success அப்படின்னு சொன்னார். தீவிர துவேஷம், தீவிர வெறுப்பு, அதுதான் கம்யூனிசத்தினுடைய வெற்றிக்கே அடிப்படை காரணம். அந்த வெறுப்பு இல்லாமல் கம்யூனிசம் வெற்றி பெறாது. இது RSS இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த குருஜி கோல்வல்கர் அவர்கள் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அப்படி பதில் சொன்னார் ஸ்டாலின். ஆனால் நம்ம நாட்டில், இந்தியாவினுடைய 5000 வருஷம் 10,000 வருஷம் நாகரிகத்தினுடைய வெற்றி, இந்த சிவிலைசேஷனல் சக்சஸ்க்கு என்ன தெரியுமா காரணம்? இன்டென்ஸ் ஹேட்ரட் இல்லை, intense love is the secret of our success. இது இந்த நாட்டினுடைய மன்னர்களால, சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவங்களால, பெரிய பெரிய நாட்டாமைகளால, ஜமீன்தாரர்களால, நிலச்சுவான்தார்களால உருவாக்கப்பட்ட தேசம் அல்ல, சட்டங்களால உருவான தேசம் அல்ல. இது ஆன்மீகத்துல மகான்களும் சாதுக்களும் சன்னியாசிகளும் கோவனாண்டிகளும் ஊர் ஊரா நடந்து போய் உருவாக்கின தர்மத்துல உருவான நாடு. அதனாலதான் பெரிய முயற்சி எடுக்காம, கோழி பிரியாணி இல்லாம, குவார்டர் கொடுக்காம, 200 ரூபா உடன்பிறப்புகள் கொடுக்காம ஒரு கால் கொடுத்தோம். மதுரையில் 5 லட்சம் பேர் வந்து கூடினானே முருகர் பக்தி மாநாட்டுக்கு. ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. 5 லட்சம் பேர் கூடின அந்த மைதானத்துல ஒரு காவல்துறை உள்ள இல்லை, நல்ல வேலை உள்ள இல்லை காவல்துறை. ஒரு பொருள் தொலைல, ஒரு செயின் ஸ்நாச்சிங் இல்லை, ஒரு ஈவ் டீசிங் கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த மைதானத்துல ஒரு துண்டு பீடி இல்லை, ஒரு துண்டு சிகரெட் இல்லை, ஒரு காலி பாட்டில் இல்லைங்க. இது வெற்றி. ஏன்னா இது நம்ம நாட்டினுடைய தர்மம் தான். மன்னன் அப்புறம் தான் வர்றான், அதற்கு முன்னால மகான்கள் தான் இங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹிஸ்டரி எதுவும் பாகிஸ்தானுக்கு இல்லைங்க. அதனால தான் திரும்பி திரும்பி பாகிஸ்தானுக்கு நமக்கும் பிரச்சனை ஆகிட்டே இருக்கு. ஒரு காலம் இருந்ததுங்க, ஜம்மு காஷ்மீர்ல நம்ம நாட்டினுடைய பொதிகை சேனல் தூர்தர்ஷன் தெரியாது, பாகிஸ்தான் டிவி சேனல்ஸ் எல்லாம் காஷ்மீர்ல தெரியும். அவன் நியூஸ் தெரியும், அவன் சினிமா தெரியும், அவன் வாசிக்கிற எல்லா விஷயமும் தெரியும். நம்ம ஊர் தூர்தர்ஷன் தெரியாது. அப்படி ஒரு காலம் இருந்தது. இதையெல்லாம் மாற்றி காட்டிய ஒரு மகத்தான தலைவன் எனக்கு ஆட்சியில் இருக்கு. உலக வரலாற்றுல ரொம்ப அரிதாக தான் சில பிரதமர்கள் வருவாங்க. சர்ச்சில் சொல்லுவாங்க, வார் டைம் பிரைம் மினிஸ்டர் அப்படிம்பாங்க. அந்த வார் முடிஞ்சு எலெக்ஷன் நடக்குது, அந்த கட்சியை மாத்திட்டு லேபர் பார்ட்டியிலிருந்து அட்லியை தேர்ந்தெடுத்து பிரதமர் ஆக்கிட்டான். அதுக்கு என்ன சொன்னா இங்கிலாந்து ஓட்டர்லாம், சர்ச்சில் எக்ஸ்பர்ட் சூப்பர், ஆனால் அவர் வார் டைம் பிரைம் மினிஸ்டர், இப்ப பீஸ் இருக்கு, peace time prime minister Attlee தான் அப்படின்னா. அப்ப பிரிச்சு பார்த்தான் அப்படி. ஆனா நம்ம நாட்டு பிரதமர் வார் டைமுக்கு அவர் தான் பிரைம் மினிஸ்டர், பீஸ் டைமுக்கு அவர் தான் பிரைம் மினிஸ்டர், கொரோனா வந்தா டிசாஸ்டர் டைம்லயும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர். 11 ஆண்டுகள்ல எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார், எவ்வளவு சாதனைகளை சாதிச்சிருக்கிறார்.
இன்னைக்கு என்ன, ஏன் இந்த பகல்காம் அட்டாக் வருது? காஷ்மீர்ல அமைதி திரும்பியது. உலகத்தினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலையும் ஐநா சபையிலையும் உலகத்தில் எப்போதுமே பிரச்சனைகள் தீராத, எப்போதுமே பெரனியல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய இடங்களாக ரெண்டு இடத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அங்கே எப்பயுமே அமைதி வராது. இது 50-60 வருஷமா அவன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒன்று பாலஸ்தீனம், இன்னொன்று காஷ்மீர். இந்த ரெண்டுலேயும் அமைதி வராது. ஆர்டிகல் 370 amithsha என்று எடுத்தாரோ இதுவரை ஒரு கல்லறி சம்பவம் கூட காஷ்மீரில் நடக்கவில்லை என்பதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய கவலை. காஷ்மீர்னாலே மிலிட்ரியும் போலீஸும் ஷூட் பண்ணிட்டே இருப்பான். போலீஸ் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு சினிமா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கேன்றதான் அவங்களுக்கு கவலை. கொஞ்சம் பொறுத்திருந்தா உதயநிதியும் நயன்தாராவும் கூட போய் அங்கே போய் ஷூட்டிங் பண்ணியிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள அவர் அவசரப்பட்டு துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இனி போய் பண்ண முடியாது, சட்டம் அனுமதிக்காதுன்னு நினைக்கிறேன். பெர்மிஷன் வாங்கி ஏதோ போகணும். இப்போ பாகிஸ்தான் உலகத்திற்கு என்ன காண்பிக்க விரும்புறான்? காஷ்மீர்ல அமைதி திரும்பவில்லை. காஷ்மீருக்கு வரும் வெளிமாநிலத்தவர்கள், காஷ்மீருக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. Kashmir is unsafe. இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. உங்களுக்கு தெரியுமா, ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடே கிடையாது. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றிய சட்டம். அங்கே SC ST reservation கிடையாது, OBC MBC reservation கிடையாது, எந்த விதமான இடஒதுக்கீடும் சமூக நீதியும் கிடையாது. இது திருமாவளவனுக்கு தெரிந்துமே கூட 370 சட்டத்தை ஆதரிக்கிறான்றதான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அம்பேத்கர் கூடாது என்று சொன்னதை அண்ணன் திரும்ப ஆதரிக்கிறாரே என்றதான் எனக்கு ஆச்சரியம். இன்னைக்கு காஷ்மீர்ல 370 நீக்கிய பிறகு இடஒதுக்கீடு அமலுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காஷ்மீருடைய அலுவலகங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல பட்டியல் சமுதாய மக்களும் அங்கே அதிகாரிகளாக பணிபுரிகிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய சமூக நீதி. ஜம்மு காஷ்மீர்ல எந்த மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமா எந்த கட்டிடமும் நிலமும் கிடையாது. ஜம்மு காஷ்மீரை சார்ந்த ஒரு ஆண் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் போய் பொண்ணு எடுக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து கூட ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் இருக்கிற ஒரு ஆண் ஜம்மு காஷ்மீரில் போய் பொண்ணு எடுக்க முடியாது. இப்போ 370 நீக்கினதுக்கு அப்புறம் நீங்களும் ஜம்மு காஷ்மீரில் பொண்ணு எடுக்கலாம். அப்போ Pakistan it wants to show Kashmir is unsafe. அதனால தான் பகல்காமில் 26 பேரை கொண்டு 26 பேர் கொண்டுட்டா என்ன ஆகும்? உலகமே நியூஸ் ஹெட்லைன்ஸ், சுட்டு கொண்டுட்டாங்க, 26 பேரை டெரரிஸ்ட் கொண்டுட்டாங்க. பெரிய மறுநாள் யார் போவாங்க? எந்த வெளிநாட்டு டூரிஸ்ட் வருவான்? இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்கிற குளோபல் ஃபோர்ஸஸ் இருக்கு, குளோபல் மீடியா நிறைய இருக்கு. அவெல்லாம் என்ன எழுதுவான்? காஷ்மீர் அன்சேஃப்னு எழுதுவான். இதையெல்லாம் உன்னால செய்ய முடியாதுடா, நான் ஒருத்தன் இருக்கேன்னு நிரூபிச்சிருக்கிறாரு நரேந்திர modi. பல பேருக்கு புரியல, எல்லாரும் modi எதிர்க்கிறான் modi எதிர்க்கிறான் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. இந்த திருடனுங்களுக்கெல்லாம் வாட்ச்மேன் டார்கெட் இல்லை, பேங்க் தான் டார்கெட்டு, பேங்க் லாக்கர் தான் டார்கெட்டு. இந்த பேங்க் லாக்கரை அடிச்சிடலாம்னு நினைக்கிறான், லூட் பண்ணிடலாம்னு நினைக்கிறான், முடியல. ஏன்னா இந்த வாட்ச்மேன் 24 மணி நேரம் கராரா இருக்கிற ஒரு வாட்ச்மேன் உட்காந்துருக்கிறான்.
அப்போ என்ன ஆகுது? அவனுடைய கோபம், இந்த லாக்கரை நாம தொடரணும்னா வாட்ச்மேன் இருக்கக்கூடாதுன்றதானே அது. அதனாலதான் வாட்ச்மேனை டார்கெட் பண்றான், வாட்ச்மேன் மேல கம்ப்ளைண்ட். ஒரு பேட்ரியாட்டிக் கவர்மெண்ட், ஒரு பேட்ரியாட்டிக் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இருப்பதை பல உலக சக்திகள் என்று விரும்பவில்லை, பல வெளிநாடுகள் விரும்பல. நரேந்திர மோடி அடுத்த முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அது காங்கிரஸும் திமுகவும் கம்யூனிஸ்டா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க எப்பயும் இருப்பாங்க. ஆனால் modi அடுத்த முறையும் பிரதமராக வருவதை சீனா விரும்பவில்லை, பாகிஸ்தான் விரும்பவில்லை, பங்களாதேஷ் விரும்பவில்லை, அமெரிக்காவும் விரும்பவில்லை என்றது எத்தனை பேருக்கு தெரியும்? தன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு எந்தெந்த வழிகளில் வேலை செய்வான். அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு இந்தியாவுக்குள்ள எவ்வளவு பேர் ரெடியா இருக்காங்க. இதெல்லாம் புரிந்து கொண்டாதான் எனக்கு ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் நமக்கு புரியும். இந்த புவிசார் அரசியல் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் சேர்ந்து நாம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இது வரைக்கும் 78 வருஷம் பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாகி அதுல 34 வருஷம் பாகிஸ்தான்ல ராணுவம் தான் ஆட்சி பண்ணிருக்கு, மிலிட்ரி ரூல். மிச்சமுள்ள வருஷங்கள்லாம் ஜனநாயக ஆட்சி இல்லை, நேரடி மிலிட்ரி ரூல், மறைமுகமான மிலிட்ரி ரூல், ரெண்டு தான் பாகிஸ்தான்ல. எத்தனை பேரை கொண்டிருக்காங்க பாருங்க. லியாக்கத், ஜியாவுல் ஹக், பெனாசிர் பூட்டோ, பாகிஸ்தான் ராணுவம் கொலை செஞ்சது எத்தனை பேரை பாருங்க. ட்ரையல் நடத்தி தான் பல பேரை நாடு கடத்தி. இம்ரான் கானை கூட அழிச்சிட நினைச்சாங்க, ஏதோ தப்பிச்சிட்டாரு. அப்படி ஒரு தேசம் அது. அங்கே ஆர்மியினுடைய சீஃப், பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் வந்து பெர்மனண்டா பாகிஸ்தான் பிளானிங் கமிஷன்ல மெம்பர். அதெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் அந்த ராணுவம் பல லிஸ்டட் ஸ்டாக் மார்க்கெட் கம்பெனிஸ்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. கராச்சி தான் நம்ம ஊர்ல மும்பை மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கிற ஊர் பாகிஸ்தான்ல. அந்த கராச்சியினுடைய ஸ்டாக் மார்க்கெட்ல 70% மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இதை நம்ம ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் அற்புதமாக விளக்குறார், எக்கனாமிஸ்ட் அவர். 70% market capitalisation it is held by Pakistan army. $43 billion Karachi stock மார்க்கெட்டோட வேல்யூ. அதுல 70%னா கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேல வருது. 33, 34 வரும் பில்லியன் டாலர்ஸ். அப்போ பாகிஸ்தானுடைய ராணுவத்துக்கு எவ்வளவு பெரிய நிதி பலம் இருக்குன்னு பாருங்க. Pakistan is the error and terror in the world history. Pakistan உருவானதே தப்பு. பாகிஸ்தான்கிற அந்த அந்த கருத்தாக்கம் இருக்குல்ல, கன்ஸ்ட்ரக்ஷன், அதை உருவாக்குனதே சௌத்ரி ரஹ்மான் சிங் அப்படிங்கிற ஒருத்தன் தான். ரஹ்மான் அலி அப்படின்னு ஒருத்தன், ரஹ்மத் அலி, சௌத்ரி ரஹ்மத் அலி. நீங்க கூகுளில் போய் அடிச்சீங்கன்னா வரும். அவன் தான் அந்த பாகிஸ்தான்கிற வார்த்தை, இது வந்து ஒரு அக்ரோனிம், இது ஒரு வார்த்தை இல்லை, அப்படி கிரியேட் பண்ணான். அதற்கு முன்னால தனது கவிதைகள்ல பாடல்கள்ல பாகிஸ்தான் ஒரு தனி நாடு இருக்கணும்னு பாடினவன் முகமது இக்பால் அப்படின்னு ஒரு கவிஞன். அந்த முகமது இக்பால் எழுதின பாட்டு தான் ஜாரே ஜஹார் சே அச்சா ஒரு பாட்டு இருக்க, இந்துஸ்தான் ஹமாரான்னு ஒரு பாட்டு இருக்கு. அது வந்து முகமது இக்பால் எழுதின கவிதை. அன்னைக்கு இந்துஸ்தானை பற்றி அப்படி பாராட்டி எழுதினான். பின்னால் அவன் பாகிஸ்தான் ஆதரவாளராக மாறிவிட்டான். பாகிஸ்தான் அந்த மாதிரி நிறையா மாற்றம் நடக்கும். இந்தியா அணுகுண்டு வெடிச்சது. அதற்கு காரணமாக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் மக்கள் மனங்களில் சிறை வைக்கப்பட்டார். அப்படித்தானே? ராஷ்டிரபதி பவனில் இருந்தார். அவரை மக்கள் மனசுல சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. இந்தியா அணுகுண்டு வெடிச்ச உடனே இதே அப்துல் கான் அப்படின்னு ஒருத்தர் பாகிஸ்தான்ல அணுகுண்டு வெடிச்சார். அவர் தான் father of Pakistan nuclear bomb. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டிலேயே சிறை வைக்கப்பட்டார். ஏன்னா அணு ஆயுத ரகசியங்களை வெளிநாடுகளுக்கு ரகசியமா அதை சொல்லிவிட்டாரு, சீக்ரெட் எல்லாம் வித்துட்டாரு, சீக்ரெட் செல்லிங் பண்ணாருன்னு அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க ரொம்ப வருஷம். அப்புறம் கோர்ட்ல வீட்டில் ஏதோ பண்ணி வெளில வந்தார். அப்போ பாகிஸ்தான்ல ஒரு சயின்டிஸ்ட் எப்படி இருக்கான், இந்தியாவில் ஒரு சயின்டிஸ்ட் எப்படி இருந்தார் அப்துல் கலாம்னு பாருங்க. உச்சபட்ச தேசபக்தராக இருந்தார், அவன் உச்சபட்ச தேச துரோகியா இருந்தான். ரெண்டு பேருமே முஸ்லீம் தான், ரெண்டு பேருமே father of nuclear arms in their respective countries தான். பட் அவங்களுடைய ஆட்டிடியூட், அவங்களுடைய கேரக்டர், அவங்க வேல்யூ சிஸ்டம் இதுதான் பாகிஸ்தான். சார், இன்னும் ஒரு 5 வருஷம் நம்ம பிஜேபி ஆட்சி இருந்து பிரதமர் மோடியாக 4th term இருந்தா we will rewrite the history of India. We will rewrite the history of India. அதோட முடியாது, we will redraw the geography of Pakistan. திரும்ப பாகிஸ்தானுடைய ஜாகிரபியை மாத்துறதும் இந்தியாவோட ஹிஸ்டரியை மாத்துறதும் 4th டேர்ம்ல நிச்சயமா நடக்கும். சரித்திரத்தை சரியாக சொல்ல வேண்டியது நமது கடமை, அதையும் நிச்சயம் சொல்லுவோம். Because India was known for its soft power. மென்மையான ஒரு சக்திக்கு பெயர் பெற்ற நாடு இந்தியான்னா யோகாசனம், இந்தியான்னா மியூசிக், இந்தியானா நடனம், இந்தியானா நல்ல உணவு, இந்தியானா ஆயுர்வேதிக் மெடிசின், இந்தியாவுனா கலைகள், பாரம்பரியம், டைவர்சிட்டி. இந்தியானா இந்த மென்மை போக்கு, ஒரு ஃபெமினைன் கண்ட்ரி இந்தியா. ஃபெமினைன் கேரக்டரோட இருக்கிற ஒரு தேசம், ஒரு தாய் தன்மையோட இருக்கிற தேசம். தாய்மை தான் இந்தியாவின் அடையாளம்.